இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். தொடர்ந்து புற்றுநோயால் பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே வருது. ஸோ ஒரு காலகட்டத்தில் எங்கோ ஒருத்தருக்கு இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகள்லேருந்து மாறி இப்போது ஒவ்வொரு வீட்லேயுமே புற்றுநோயால் பாதிக்கப்படக்கூடிய நபர்களை வந்து பார்க்குறோம். இது நிறைய ஸ்டேஜில் வந்து கண்டுபிடிக்கிறதே நம்ம பார்க்குறோம். ஒரு சிலருக்கு நம்ம எந்த ஒரு சிகிச்சையுமே வந்து கொடுக்க முடியாது, அவங்களுக்கு ஒரு பேலியேட்டிவ் ட்ரீட்மெண்ட் தான் கொடுக்க முடியும், இந்த மாதிரி நிலைகளும். ஒரு சிலர் வந்து புற்றுநோய் வந்து ஆரம்ப கட்டத்திலே நம்ம வந்து கண்டுபிடிச்சி அதற்கான ஒரு அறுவை சிகிச்சையோ இல்லை அதற்கான ஒரு சிகிச்சை முறைகளையோ வந்து மேற்கொண்டு இதற்கப்புறமா உங்களுக்கு மீண்டும் வராமல் வந்து பாதுகாத்துக்கணும், இந்த மாதிரி ஒரு நிலையில் இருக்கக்கூடிய நபர்களையும் நம்ம நிறைய பார்க்குறோம். ஸோ ஒரு முறை புற்றுநோய் வந்துருச்சு, அந்த புற்றுநோய்க்கான நான் சிகிச்சை முறையை வந்து எடுத்துட்டேன், ஸோ உடல்லேருந்து அந்த புற்றுநோய் வந்து ஓரளவுக்கு போயிடுச்சு, மீண்டும் வராமல் நான் தடுக்கணும் அப்படின்னா என்னெல்லாம் பண்ணும்? ஸோ இந்த மாதிரி கேட்டகரியில் இப்போ நிறைய பேரை வந்து நம்ம பார்க்குறோம். ஒரு மார்பக புற்றுநோயை வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா நமக்கு அதற்கான சிகிச்சை முறைகளை எடுத்த பிறகு மீண்டும் உடலோட வேறு பகுதிகளில் வந்து எனக்கு புற்றுநோயே வரக்கூடாது, இந்த மாதிரி ஒரு நிலையில் இருக்கக்கூடிய நபர்கள் என்னென்ன வகையான உணவுப் பொருட்கள்லாம் வந்து எடுத்துக்கலாம், என்னென்ன வாழ்வியல் முறைகளை வந்து ஃபாலோ பண்ணலாம், அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ முதல் விஷயம், புற்றுநோய் அப்படின்னா என்ன? நம்ம உடலில் வந்து ஒரு செல் அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் தான் வந்து இருக்கணும். அதையும் தாண்டி வந்து இருக்குது அப்படின்னா அதை வந்து புற்றுநோய் செல்கள்னு நம்ம சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம உடம்புல வந்து ரத்த சிவப்பணுக்கள் 120 நாள் தான் இருக்கணும். அது 120 நாள் வந்து முடியும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்புல வந்து அந்த செல்களை வந்து சாகடித்து வெளியேற்றக்கூடிய ஒரு சிஸ்டம் வந்து இருக்குது. இந்த சிஸ்டம் வந்து சரியாக வந்து நம்ம உடம்புல வந்து செயல்படலை. ஸோ இந்த செல்கள் வந்து கட்டுப்பாடு இல்லாமல் அளவுக்கு அதிகமாக வந்து ஒரு உடலோட அந்த கட்டுப்பாடை தாண்டி வந்து வளருது அப்படின்னா அதை தான் வந்து நம்ம புற்றுநோய் செல்கள்னு நம்ம வந்து சொல்லலாம். இன்னொன்று, இந்த செல்கள் வந்து பகுப்படையக்கூடிய விகிதம். ஸோ இதற்கும் வந்து ஒரு சில கட்டுப்பாடுகள் உண்டு. இந்த பகுப்படையக்கூடிய விகிதம் வந்து அந்த கட்டுப்பாடை தாண்டி அதிகப்படியாக வந்து அது பகுப்படையுது அப்படின்னா ஸோ அதையும் வந்து புற்றுநோய் செல்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு புற்றுநோய் வந்து உருவாகும் பொழுது அது வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் வந்து இருக்குது அப்படின்னா ஸோ அப்போ வந்து நம்ம சிகிச்சை முறைகள் வந்து ரொம்ப எளிதாக இருக்கும். இது வந்து நம்மளுடைய நிணநீர் மூலமாக உடம்போட வேறு பகுதிகளுக்கும் வந்து பரவக்கூடிய ஒரு நிலையை தான் மெட்டாஸ்டேசிஸ் கண்டிஷன் நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் பல உறுப்புகள் வந்து பாதிக்கப்படக்கூடிய நிலையும் வந்து உருவாகும். ஸோ இதுதான் வந்து புற்றுநோய், அந்த புற்றுநோய் வந்து பரவக்கூடிய விகிதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். யாருக்கெல்லாம் புற்றுநோய் வந்து வரும்? இப்போ எல்லாருக்குமே இந்த புற்றுநோய் வருது அப்படிங்கிறதே வந்து நம்ம கண்கூடாக பார்க்குறோம். பரம்பரையாக இருக்கக்கூடிய நபர்களுக்கும் வந்து வருது. பரம்பரையில் யாருக்குமே இந்த பிரச்சனை இல்லை டாக்டர் அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்களும் வந்து வருது. ஸோ புகைப்பிடிக்கிறதுனால வந்து புற்றுநோய் வரலாம். உடல் பருமன் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கும் வந்து வரலாம். ஸோ ஒரு சில நோய்களை வந்து நம்ம சரியான முறையில் ட்ரீட் பண்ணாமல் விட்டு ரொம்ப நாளாக வந்து அது வந்து ஒரு புண்களாகவோ இல்லை வந்து ஒரு சில கட்டிகளாகவோ இருக்கும்போது அதுவும் வந்து புற்றுநோயாக வந்து மாறலாம். ஸோ இதெல்லாமே வந்து புற்றுநோய் வர்றதுக்கான காரணங்கள். ஸோ இந்த புற்றுநோய் வந்த பிறகு நம்ம உடலில் வந்து ஒரு பலகீனம் வந்து உண்டாகும். ஸோ ஒரு சில நபர்களுக்கு வந்து நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து சரியான முறையில் வந்து இல்லாமல் இருக்கிறதா. ஏன்னா நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு பர்சனுக்குமே ஒவ்வொரு நாளுமே வந்து புற்றுநோய் செல்கள் வந்து உருவாகும். நம்மளுடைய இம்யூன் சிஸ்டம், நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த புற்றுநோய் செல்கள் எல்லாத்தையுமே அழித்து உடம்பை விட்டு வெளியேற்றிடும். ஆனால் இந்த நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கரெக்டாக இல்லை அப்படின்னா நம்மளுடைய உடலில் வந்து இந்த பாதிப்புகள் வந்து நாளடைவில் வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுல ஒரு முக்கியமான மூலிகை மஞ்சள். ஸோ மஞ்சள் எல்லாமே நம்ம உணவில் பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனாலும் நம்ம மஞ்சள் கிழங்குகளாக வாங்கி நம்ம வந்து அதை பயன்படுத்துறது நல்லது. ஏன்னா இந்த மஞ்சள் இருக்கக்கூடிய கர்க்குமின் அப்படிங்கிற ஒரு அல்கலாய்டு வந்து முக்கியமான ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை இருக்கக்கூடியது. புற்றுநோய் செல்களை வந்து வளர விடாமல், முக்கியமாக இந்த புற்றுநோய் செல்கள் வந்து பகுப்படையக்கூடிய விகிதத்தை வந்து இது குறைக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து நீங்கள் பொடியாக கடையில் வாங்காமல் நீங்களே வாங்கி அரைச்சி வந்து பயன்படுத்தும் போது அதனுடைய பலன்களை வந்து முழுமையாக பெறலாம். இந்த மஞ்சள் இருக்கக்கூடிய கர்க்குமின்கிற அல்கலாய்டு வந்து நம்ம உடலை வந்து உட்கிரகிக்கணும் அப்படின்னா மிளகு சேர்த்து பயன்படுத்துறது நல்லது. ஸோ இதை எப்படி நீங்கள் வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு நீங்கள் மஞ்சள் அது வந்து எடுத்துக்கலாம். அது கூட வந்து ஒரு 5 கிராம் அளவுக்கு மிளகு சேர்த்து நல்லா பொடி பண்ணிவிட்டு ஒரு 50 ml அளவுக்கு நல்லா செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் இதை வந்து லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு இந்த மஞ்சள் சேர்த்து வந்து நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணி சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து நம்ம செஞ்சுக்கலாம். ரெகுலராக வந்து இந்த மஞ்சள் உருண்டைகளை உணவுக்கு அப்புறமாவோ இல்லை வந்து உணவுக்கு முன்னாடி ஏதோ ஒரு டைமில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ வெது வெதுப்பான வெந்நீரோட வந்து நம்ம எடுத்துக்கணும். அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது இந்த மஞ்சளுடைய முழுமையான பலன்களை வந்து பெற முடியும். அதே மாதிரி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உடல் பலகீனம் வந்து நிறைய இருக்கும். அவங்களுக்கு உடலில் வலிகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். சரியான தூக்கம் வராமலும் இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து அமுக்ரா கிழங்கு சூரணத்தை வந்து பயன்படுத்தலாம். ஸோ அமுக்ரா கிழங்கு சூரணத்தை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா பாலோட சேர்த்து கொதிக்க வச்சு பனங்கற்கண்டு சேர்த்து வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கும் போது உடலில் உண்டாகக்கூடிய வலிகளையும் வந்து குறைக்கும். ஸோ கூடவே நல்ல தூக்கத்தையும் மன அமைதியையும் வந்து கொடுக்கறதுனால அவங்களுக்கு அந்த புற்றுநோய் பாதிப்புலேருந்து மீண்டு வர்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூன்றாவது, அடிக்கடி வந்து அவங்க ஃபாஸ்டிங் மெத்தட்ஸை வந்து பயன்படுத்தலாம். ஒரு 12 ஹவர்ஸ் ஃபாஸ்டிங்கோ இல்லை வந்து ஒரு 14 ஹவர்ஸ் ஃபாஸ்டிங். இந்த ஃபாஸ்டிங் அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்புல தேவையில்லாத செல்களை வந்து உடம்புலேருந்து வெளியேற்றக்கூடிய அட்டாஃபெஜி மெத்தட்ஸ். அது வெளியேற்றக்கூடியது மட்டும் இல்லாமல் அதை வந்து புதுப்பிக்கும். ஸோ அந்த தேவையில்லாத ப்ரோட்டீன்லேருந்து உடலுக்கு தேவையான ஒரு ப்ரோட்டீனாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய ஒரு ரீசைக்கிள் மெத்தட் தான் இந்த அட்டாஃபெஜி மெத்தட். ஸோ அந்த மெத்தடை வந்து ட்ரிகர் பண்ணுறது ஒரு 12 மணி நேரத்துக்கு மேலே வந்து நம்ம ஃபாஸ்டிங்கில் வந்து இருக்கும் பொழுது இந்த விஷயம் எல்லாமே நம்ம உடம்புல வந்து ட்ரிகர் ஆகும். ஸோ நம்ம வந்து வாரத்தில் ஒரு நாள் ஒரு ஃபாஸ்டிங் வந்து இருக்குது. காலை உணவை வந்து தவிர்த்துட்டு மதிய உணவு வந்து எடுத்துக்கிறது. ஸோ ரெகுலராகவே நைட்டில் வந்து ஒரு 7 மணிக்கு நம்ம வந்து உணவை முடிச்சுட்டு காலையில் 7 மணிக்கு அப்புறமா காலை உணவை வந்து எடுத்துக்கிறது. ஒரு 12 ஹவர்ஸ் ஃபாஸ்டிங்கை வந்து ரெகுலர் ஆகும். வாரத்தில் ஒரு நாள் வந்து ஒரு 14 ஹவர்ஸோ 16 ஹவர்ஸோ ஃபாஸ்டிங் வந்து இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்புல வந்து இந்த செல்கள், நம்ம தேவையில்லாத செல்கள் புற்றுநோய் செல்களாக மாறும் இல்லைங்களா? ஸோ அந்த விஷயத்தை வந்து தவிர்த்துட்டு நமக்கு உடலில் வந்து புதுப்பிக்கக்கூடிய ஒரு தன்மையாக வந்து இருக்கும். ஸோ அதனால் ஃபாஸ்டிங் மெத்தட்ஸை பயன்படுத்துறது நல்லது. இன்னொன்று மெடிடேஷன். ஸோ இந்த மெடிடேஷன் அது கூட பிராணாயாமா பயிற்சிகள். ஸோ இந்த பயிற்சிகளை பண்ணும் பொழுது அவங்களோட உடலுக்கு நிறைய ஆக்சிஜன் வந்து கிடைக்கும். ஆக்சிஜன் கிடைக்கும் பொழுது தான் வந்து உங்களோட உடல் வந்து இயல்பான ஒரு முறையில் வந்து செயல்பட ஆரம்பிக்கும். ஸோ யூஸ்வலாக நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும் பொழுது நம்ம ரொம்ப ஷாலோவாக வந்து ப்ரீத் பண்ணுவோம். ஸோ நம்ம உடலுக்கு தேவையான அந்த ஆக்சிஜன் இல்லாதனால லாக்டிக் ஆசிட் தான் வந்து நம்மளுடைய செல்களில் வந்து உண்டாகும். ஸோ இந்த மாதிரி லாக்டிக் ஆசிட் அப்படிங்கிறது செல்களோட பிஹெச்சை வந்து சேஞ்ச் பண்ணும். இது வந்து புற்றுநோய் உருவாகிறதுக்கான ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கும். ஸோ அதனால் பிராணாயாம பயிற்சிகளையும் மெடிடேஷன் பயிற்சிகளையும் வந்து நம்ம பண்ணும் பொழுது நம்ம ஆழமாக மூச்சை உள்ளே இழுத்து விடுவோம். நம்ம உடலுக்கு தேவையான அந்த ஆக்சிஜனும் வந்து கிடைக்கிறதுனால புற்றுநோய் உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் வந்து குறைவாக இருக்கும். ஸோ புற்றுநோயினால் பாதிக்கப்படக்கூடிய நபர்களும், புற்றுநோய் பாதிப்புலேருந்து மீண்ட நபர்களும், இல்லை எனக்கு புற்றுநோய் வரக்கூடாது அப்படின்னு விருப்பப்படக்கூடிய நபர்களும் நான் சொன்ன மாதிரி இந்த மஞ்சள் வந்து பயன்படுத்துறது நல்லது. அதே மாதிரி வந்து அமுக்கரா சூர்ணம் வந்து பயன்படுத்துறது நல்லது. ஃபாஸ்டிங் மெத்தட்ஸை வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது. கூடவே மெடிடேஷன், பிராணாயாம பயிற்சிகள் இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது புற்றுநோயோட பாதிப்பை வந்து நம்ம குறைச்சிக்கலாம். ஸோ இன்றைக்கு புற்றுநோய்க்கான காரணங்கள்லாம் என்ன, இதை வந்து எப்படி நம்ம தவிர்க்கலாம், இந்த மாதிரி விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.